வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இந்தியாவில் சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். ஒன்று காந்திக்கு முந்தைய காலம், இன்னொன்று காந்திக்கு பிந்தைய காலம். காந்திக்கு முந்தைய காலன்றது தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகளால் சுதந்திர போராட்டம் வலுப்பெறுறதும், காந்திக்கு பிந்தைய காலன்றது காந்தியின் வழிகாட்டுதலில் காங்கிரஸ் செயல்பாடுகளும் அதன் மூலம் சுதந்திர போராட்டத்தை எடுத்து செல்றதுமா படிக்கணும். இங்கிலாந்தில் பாரிஸ்டர் படிப்பை முடிச்சுட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இந்தியா திரும்பிய காந்தி சிறிது காலம் மும்பையில் வழக்கறிஞராக பணியாற்றுறாரு. அப்போது தொழில் சரியாக இல்லாத காரணத்தினால தனது அண்ணன் பணியாற்றும் ராஜ்கோட் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பதவியை விட்டுட்டு வழக்குகளுக்காக வரும் பொதுமக்களோட படிவங்களை பூர்த்தி செய்யும் பணியில் ஈடுபடுறாரு. அப்போதைக்கு அங்கு பணியாற்றிய ஆங்கிலேயர்களோட தகராறு ஏற்பட்டதால் அதை விட்டுட்டு தாதா அப்துல்லாக் அப்படின்ற இந்திய நிறுவனத்தின் உதவியோட தென்னாப்பிரிக்காவுக்கு வழக்கறிஞர் பணியாற்ற காந்தி செல்கிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில். வரலாற்றில் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்றது ரொம்ப முக்கியமான வருஷம். எப்படின்னா, இந்தியாவிலிருந்து சிக்காகோவுக்கு உரையாற்ற விவேகானந்தர் சென்ற வருடமும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, இந்தியாவிலிருந்து வழக்கறிஞர் பணியாற்ற காந்தி தென்னாப்பிரிக்கா சென்ற வருடமும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, அயர்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு அன்னி பெசன்ட் வருகை புரிந்த ஆண்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. தென்னாப்பிரிக்கா சென்ற காந்தி அங்கு நடைபெற்ற கருப்பின பிரச்சனை, அதாவது இன ஒதுக்கல் போராட்டத்தில் ஈடுபடுறாரு. தமிழகத்தைச் சேர்ந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபரான பெண்மணியான தில்லையாடி வள்ளியம்மை அவங்களோட சேர்ந்து இவரும் போராடுறாரு. அப்போதைக்கு காந்தி பயன்படுத்தியது தான் அஹிம்சை. காந்தி தனது அஹிம்சை முறையை முதன் முதல்ல பயன்படுத்தினது தென்னாப்பிரிக்காவில் தான். இந்த அஹிம்சை முறையை காந்தி எங்கேருந்து கற்றுக்கிட்டாரு? இந்தியா வந்து ஒரு பாரம்பரியமாக இந்து சமயத்தை அதிக மக்கள் பின்பற்றும் நாடு, இந்துத்துவ நாடு. அதாவது இந்து மக்கள் அதிகமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்து மதத்துலேருந்து தோன்றுறது தான் சமணம், புத்தம் இதெல்லாம். ஆட்சி புரிந்த வந்தவர்கள் இஸ்லாமியர்கள், மதமாற்றம் செய்யப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள். இந்தியாவிற்கு வந்து மதம் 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 பரவன மதத்தில் ஜொராஷ்டிரம்லாம் உண்டு. சீக்கியமும் உருவான மதம். இந்த இந்து, சமணம், புத்தம் மூன்று மதங்களிலும் மக்களுக்கு வழிகாட்டும் கொள்கையில் ரொம்ப முக்கியமானது அஹிம்சை. தமிழில் உள்ள திருக்குறளை டால்ஸ்டாய் மொழிபெயர்ப்பு பண்ணுறாரு. அந்த திருக்குறளை காந்தி படித்து அதன் மூலமாகவும் அஹிம்சையை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவரே கூறியிருக்காரு. சரி, அஹிம்சைனா என்ன? எப்பயுமே போராட்டம்னா எதிராளியை வந்து அடிக்கிறது, உதைப்பது, பொது சொத்துக்களை எரித்தல், உடைத்தல் இது போன்ற நிகழ்வு தான் நடக்கும். இப்படியெல்லாம் இல்லாமல் எதிராளிக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் அற வழியில் போராட்டத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு காந்தி விரும்பினார். எதிராளிக்கு உடல் அளவில் எவ்வித காயமும் ஏற்படுத்தாமல் மனதளவில் மட்டும்தான் காயத்தை ஏற்படுத்துகிற முறை தான் அஹிம்சை. எப்படின்னா, போராட்டம் நடத்துகிறவங்க பாவம் அப்படின்னு பரிதாபம் அவங்க மனதளவில் ஏற்படும். அந்த முறைக்கு பேர் தான் அஹிம்சை. இந்த அஹிம்சை முறையில் காந்தி அதிகமாக எடுத்துக்கிட்ட முறை உண்ணா நோன்பு தான். உண்ணாமல் இருப்பார், உண்ணாவிரதம். எளிமையாக சொல்லணும்னா, வீட்டில் மகனோட சண்டை அப்படின்னா அம்மா வந்து சாப்பிடாம இருப்பாங்க. தன்னை வருத்திக்கிட்டதுனால மகன் அம்மா மேலே பரிதாபப்பட்டு அம்மா என்ன சொல்கிறாங்களோ நல்ல விஷயத்த அதை மகன் ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி தான் தமிழில் சோகன் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. சோகமாக உடையவனுக்கு பேர் சோகன். அதே அதற்கு முன்னாடி ஆன்ற எழுத்தை சேர்த்து பாருங்களேன், அசோகன். சோகம் இல்லாதவன் அசோகன். அதே மாதிரி தான் ஹிம்சை அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னடா எப்போ பார்த்தாலும் உன்னோட வெறும் ஹிம்சையாக இருக்கேடா அப்படின்னு சொல்லிடுவோம்ல. ஹிம்சை அப்படின்னா காயப்படுத்துதல். அதே அஹிம்சை அப்படின்னா காயப்படுத்த படுத்தாமல் இருக்கிறது. மாதிரி தான் தன்னை வருத்தி எதிராளியை மன இரக்கம் மூலம் போராட்டத்தில் வெற்றி காண்றதுக்கு தான் அகிம்சை. தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கு இந்தியா திரும்புகிறாரு காந்தியடிகள். அவர் இந்தியா திரும்பினாலும் உடனே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலை. இருந்தாலும் இந்தியாவோட சுதந்திரத்தை பற்றி அவர் அப்பயே சிந்தனையோடு செயல்பட்டார். தென்னாப்பிரிக்காவில் இருந்தப்பயே இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் அமைப்போட தொடர்பில் இருந்துகிட்டே இருந்தார். இந்தியாவில் முதன் முதல்ல சம்ரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பண்ணுறாரு. அப்புறம் அகமதாபாத் ஆலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேடா வரிகொடா போராட்டம் இதெல்லாம் நடத்துகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு சுதந்திர போராட்டமாக கருத முடியாது. அந்தந்த பகுதியில் உள்ள மக்களோட பிரச்சனையாக தான் இருந்தது. முதன் முதல்ல காந்தி தேசிய அளவில் ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாருன்னா அது ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டம் தான். முதல் உலகப் போர் முடிஞ்ச சமயம் அது. இந்தியாவில் மக்களிடையே வளர்ந்து வரும் போராட்ட உந்துதல் எழுச்சியை அடக்கணும் அப்படின்னு ஆங்கிலேயர் வந்து முயற்சிக்கிறாங்க. அந்த டைமில் நீதிபதி சிட்லி ரவுலட் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அந்த சிட்னி ரவுலட் வங்காளம், பஞ்சாப் போன்ற பகுதிகளில் நேரடியாக போயிட்டு ஆய்வு நடத்துகிறாரு. எப்படி ஆய்வு நடத்துகிறாருன்னா, ஜெர்மானிய போல்செவிக் தொடர்புகள் எப்படி இருக்குது இவங்கள்ட்ட, அது சம்மந்தமாக மக்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு ஆய்வு நடத்துகிறாரு. இந்த இடத்துல இந்த போல்செவிக் அப்படின்ற வார்த்தையை கவனிக்கணும். இது என்னென்னா, ரஷ்யாவில் கம்யூனிச புரட்சி நடந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கம்யூனிச கட்சியோட பழைய பெயர், பழைய பழைய கொள்கைகளுக்கு பேர் போல்செவிக். அப்போனா கம்யூனிச சிந்தனை இந்தியாவில் எப்படி வளர்ச்சி அடையுது, அந்த சிந்தனைகள் வளர்ச்சி அடைகிறதுக்கு மக்கள் எவ்வாறெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க, அந்த தொடர்புகளை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த குழு வந்து அந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடுது. தனது ஆராய்ச்சி முடிவின் அடிப்படையில் பரிந்துரையை அரசுக்கு அளிக்குது. அந்த பரிந்துரையின் அடிப்படையில் ரவுலட் சட்டம் மார்ச் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடைமுறைக்கு வருது. ரவுலட் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, விசாரணையின்றி யாரை வேணாலும் கைது செய்யலாம், கோர்ட்டில் நிறுத்தலாம், தண்டனை வழங்கலாம், இதெல்லாம் சொல்லுது. அப்புறம் ஊடகங்களை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே காந்தி இந்த ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் அப்படின்னு அழைக்கிறாரு. காந்தி தலைமையில் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறு பூர்ண ஹர்த்தால் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. வரலாற்றில் இந்த பூரண ஹர்த்தால் அப்படின்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா இது வந்து ஒரு குஜராத்தி மொழியில் உள்ள வார்த்தை. காந்தி குஜராத்தில் பிறந்ததுனால அந்த மொழியில் உள்ள இந்த வார்த்தையை சுதந்திர போராட்டத்துக்கு அடிக்கடி பயன்படுத்தியிருப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, கடையடைப்பு, வேலை நிறுத்தம், இதுதான் ஆகும். என்னென்னா, போராட்டத்தை எப்படி எதிராளிக்கு காண்பி காண்பிக்கிறதுக்காக கடையில் அடை அடைக்கிறதும் வேலையை நிறுத்திட்டு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடுறது தான் இந்த போராட்டத்தோட நோக்கம்.
ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பூர்ண ஹர்தால் வெற்றிகரமாக நடந்தது. லாகூர், அமிர்தரஸ், பஞ்சாப் பகுதிகளில் போராட்டம் முழு வெற்றி அடைஞ்சது. பஞ்சாப் பகுதிக்கு தலைமை தாங்கின டாக்டர் ஜாய்வுதீன் கிச்லு, டாக்டர் சத்யபால் இவங்க ரெண்டு பேரையும் ரவுலட் சட்டத்தில் ஆங்கிலேய அரசு கைது பண்ணிட்டு ரவுலட் சட்டத்துக்கு இந்தியாவில் முதல் நடவடிக்கையாக இது கருதப்பட்டது. இந்த இரு முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டது பொதுமக்களிடையே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துனுச்சு. இதனால் காந்தி பஞ்சாபுக்கு வருகை புரிய வேணும் அப்படின்ட்டு பஞ்சாப் மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர். காந்தி பஞ்சாபுக்கு வருகை புரிந்தார். பால்வால் அப்படின்ற இடத்துல அவர் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் அதிகமாக கோபமடைஞ்ச இந்திய மக்கள் கலவரத்தில் ஈடுபட்டாங்க. ஐரோப்பியர்களை தாக்குனாங்க, வங்கிகளை எல்லாம் கொளுத்துனாங்க, பல கட்டடங்களை சாம்பலாக ஆக்கிட்டாங்க. இதனால் இந்த கிளர்ச்சியை எதிர்கொள்கிறதுக்கு ஆங்கிலேய அரசு துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ள வேண்டிய நிலை ஆயிட்டு இதில் பலரும் கொல்லப்பட்டனர். இப்போதைக்கு பஞ்சாபோட துணைநிலை ஆளுநராக இருந்த மைக்கேல் ஓ டயர் இந்த கிளர்ச்சியினால் ரொம்ப கலக்கமடைஞ்சிட்டார். இதனால் தனது நகரான அமிர்தரசை இராணுவத்தோட வசத்தில் ஒப்படைச்சிட்டார். அப்போதைய சூழ்நிலையில் ஏப்ரல் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இராணுவ அதிகாரியாக பிரிகேடியர் டயர் பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்ற உடனேயே பொதுக்கூட்டங்களுக்கும் ஊர்வலங்களுக்கும் தடை விதிக்கிறார். ஆனால் இந்த தடை விதித்த செய்தி வந்து பல இடங்களுக்கு பரவலை. பஞ்சாபோட முக்கிய தலைவர் இருவரும் கைது செய்யப்பட்டது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தினுச்சு. பொதுமக்கள் அனைவரும் ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பஞ்சாப் அமிர்தரஸுக்கு அருகில் உள்ள ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற பூங்காவில் பொதுக்கூட்டம் ஒன்றில் கூடுறாங்க. அன்றைக்கி தான் கால் பைசாகி அப்படின்ற அறுவடை திருநாளும் அன்றைக்கி தான். இல்லை, பைசாகி அப்படின்ற வார்த்தை நமக்கு தெரியும். கால் பைசாகி அப்படின்னு வார்த்தை வருதுல்ல, அதில் கால் அப்படின்றதற்கு பொருள் என்னென்னா, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டு பத்தாவது சீக்கிய குருவான குரு கோவிந்த் சிங் கால்சாவை துவங்கி வைக்கிறார். எப்போன்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்றைக்கி தான். அதனால் ஏப்ரல் பதிமூணு அப்படின்றது சீக்கியர்களுக்கும் ஒரு முக்கிய தினம், விவசாயிகளுக்கும் ஒரு முக்கிய தினம், அறுவடை திருவிழா. இந்த பொதுக்கூட்டம் நடைபெறதை தெரிஞ்சுக்கிட்ட பிரிகேடியர் டயர் என்ன பண்ணுறாருன்னா ஜாலியன் வாலாபாக் பூங்காவை அடைகிறாரு. பூங்காவோட அமைப்பு எப்படின்னா ஒரே ஒரு குறுகிய வழி மட்டும்தான் இருக்கும், பெரிய மைதானம் மாதிரி இருக்கும். இவர் அழைத்து சென்ற ஆங்கிலேய படை வீரர்கள், இந்திய படை வீரர்கள் அனைவரையும் அந்த குறுகிய வழி வாசல்லே மூடி எல்லாரையும் நிற்க வச்சு பொதுமக்களை நோக்கி துப்பாக்கியால் சுட சொல்கிறாரு. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இறந்துடுறாங்க. ஆனால் அரசு கணக்குப்படி முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் தான் இறந்ததாக கணக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த துப்பாக்கிச்சூடு இந்தியா முழுவதும் உள்ள மக்களிடையே பெரும் மன கலக்கத்தை ஏற்படுத்துது. இறந்த பொதுமக்களில் பலர் பெண்களும் குழந்தைகளுமா இருந்தாங்க. இது மக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துனுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொதுக்கூட்டத்தில் கூடினது சீக்கியர் மட்டுமல்ல, இந்துக்களும் முஸ்லீம்களும் கூடியிருந்தாங்க. எல்லாருமே இறந்துட்டாங்க. இந்துக்கள், சீக்கியர்கள், முஸ்லீம்கள் என மன மத வேறுபாடு எதுவுமே இல்லாமல் அவங்க ரத்தம் எல்லாமே ஒன்றா கலந்துடுச்சு அந்த இடத்துல. இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து ரவீந்திரநாத் தாகூர் தனக்கு வழங்கப்பட்ட நைட்வுட் அப்படின்ற பட்டத்தை துறக்கிறாரு. ஆங்கிலேயரிடம் இருந்து பெறப்பட்ட அந்த பட்டம் அவமானத்தின் சின்னம் அப்படின்னு ரவீந்திரநாத் தாகூர் வர்ணிச்சார். காந்தியும் தனக்கு வழங்கப்பட்ட கெய்சர் இ ஹிந்த் அப்படின்ற பட்டத்தை திறந்துடுறாரு.
ஆங்கிலேயர் ஆட்சியின் கொடுங்கோல் ஆட்சி கரம் வலுக்க வலுக்க தேசிய இயக்கமும் வலுப்பெற ஆரம்பித்தது இந்தியாவில். பின்னாளில் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு அதிக எதிர்ப்பு இந்தியாவில் எழுந்ததுனால காந்தியடிகள் தலைமையிலேயே அதை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஒரு குழுவும் அமைக்கப்பட்டது ஆங்கிலேயர்களால். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பழிவாங்கும் விதமாக கால்சா ஆதரவற்ற காப்பகத்தில் வளர்ந்த சீக்கிய இளைஞரான உத்தம் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் முப்பதாம் நாள் லண்டனில் காக்ஸ்டன் அரங்கில் மைக்கேல் ஓ டயரை படுகொலை செய்கிறாரு. அதற்கு தண்டனையாக பென்டோன் வில்லே சிறையில் உத்தம் சிங்கை தூக்கில் போட்டுறாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் இறந்தனர், ரெண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். இந்த படுகாயமடைந்தோரின் மூலமாக தான் மைதானத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றது அப்படின்றது மக்களுக்கு தெரிய வந்தது. விசாரணை குழுவுக்கும் போதிய தகவல் கிடைச்சிது. ஆனால் எத்தனை பேர் அங்கே கூடியிருந்தாங்க, எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் உயிர் பிழைச்சாங்க அப்படின்ற போதிய தகவல் கிடைக்கல. ஆங்கிலேயர்கள் வந்து அதை அழிச்சிட்டனர்.